இப்போல்லாம் இந்தியாவில் மெடிக்கல் ப்ரொஃபஷனை பற்றி பல்வேறு விதமான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலேயே பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ் எல்லாம் சரியான முறையில் நடத்தப்படுகின்றனவா? சரியான ஆசிரியர்களை வைத்து பாடங்கள் நடத்தப்படுகின்றனதா? அல்ல எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குதா? இதெல்லாம் வந்து மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து சரியாக நடைமுறைப்படுத்துகின்றார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. இந்தியா முழுவதும் பார்த்தோம்னா முந்நூற்றி எண்பத்தி ஆறு கவர்மெண்ட் ரன் மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது. இரநூத்தி தொண்ணூற்றி மூணு பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ் இந்தியாவில் இருக்குது. இந்தியா முழுவதும் இப்போ neet அப்படின்னு ஒரு ஒரு பொது பரீட்சையை கொண்டு வந்து அதில் ரொம்ப நல்ல மார்க் வாங்கினது தான். ஏற்கனவே ப்ளஸ் டூவில் வந்து நம்ம அதிகமான மார்க் வாங்குவாங்க, முதல் மார்க் வாங்குறவங்க தான் மெடிக்கல் ப்ரொஃபஷன் போகிறாங்க. அதுக்கடுத்து வாங்குறவங்க இன்ஜினியரிங் போகிறாங்க, அதுக்கடுத்த மார்க் வாங்குறவங்க தான் மற்ற எல்லா ப்ரொஃபஷனும் போகிறாங்க. ஆக மெடிக்கல் மாணவர்கள்னாலே அவங்க தான் வந்து ரொம்ப நல்லா படிக்கிற பசங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இப்போ மெடிக்கல் காலேஜஸ் neet எக்ஸாமினேஷன் வந்த பிறகு அந்த எக்ஸாம் இந்தியா முழுவதும் சரியாக நடத்தப்படுகின்றதா? இப்போ நம்ம பார்த்துருப்போம், நிறைய இடத்துல பெண்கள் வந்து கொண்டையில் ஏதாவது வேற ஏதாவது கொண்டை ஊசி வச்சிருந்தா கூட அதை செக் பண்ணுறாங்க, தாலி போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதில் கேமரா இருக்கான்னு பார்க்குறாங்க, பை வைக்கக்கூடாது அப்படின்னு நல்லா ஃப்ரிஸ்க் பண்ணுறாங்க நிறைய இடத்துல. அது ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, மிக கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு தான் அந்த neet சென்டருக்கு உள்ள அலோவ் பண்ணுறான்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இருந்தால் கூட இப்போ நார்த் இந்தியாவில எல்லாம் பார்த்தீங்கன்னா neet எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் வந்து நிறைய இடங்கள்ல லீக் செய்யப்பட்டு அவங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு மாநிலங்களில் அவங்க வந்து மெடிக்கல் சீட்டை லாட்டாக பிடுங்கிட்டு போயிட்டாங்க. அப்போ உண்மையிலே படிக்கிறவங்க அந்த neet எக்ஸாமில் சரியான மார்க் வாங்கி வர முடியல. கொஸ்டின் பேப்பர் லீக் பண்ணப்பட்டு செலக்ட் பண்ணப்பட்டு வரப்பட்ட அந்த நபர்கள் அவங்களெல்லாம் சிபிஐ அரெஸ்ட் பண்ணி திருப்பி ஒரு எக்ஸாம் வைங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்க அஞ்சு மார்க் பத்து மார்க் கூட வாங்க முடியல. அப்போ இவ்வளவு நாளாக இந்தியா முழுவதும் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ராக்கெட் கொஸ்டின் பேப்பர் லீக் பண்ணி அல்லது சில வட மாநிலங்களில் ஆன்சரை சொல்லி கொஸ்டின் நல்லா எக்ஸாம் எழுதுறதுக்கே ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு கூட சொல்றாங்க. அப்ப இதுல ஒரு நம்பகத்தன்மை குறைந்து கொண்டே இருக்கிறது. அதெல்லாம் விட அப்படியே நல்லா பாஸ் பண்ணி இந்த த்ரீ எயிட்டி சிக்ஸ் கவர்மெண்ட் காலேஜில் சீட் நல்லா வந்தா கூட private medical colleges two ninety three medical colleges இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு எம்பிபிஎஸ் சீட்டுக்கு இருபது லட்சம் முப்பது லட்சம் நன்கொடை கொடுத்து அல்லது ஒரு எம்எஸ் எம்டி சீட்டுக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி அப்படிலாம் நன்கொடை வாங்குறாங்கன்னு சொல்றாங்க. இந்த ஒரு கோடி ரெண்டு கோடி அல்லது இருபது லட்சம் முப்பது லட்சம் நன்கொடை கொடுத்து எம்பிபிஎஸ் எம்எஸ் அப்படின்னு சொல்லி பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்ல ஒரு மெடிக்கல் சீட் வாங்கி ஒரு மருத்துவ மாணவர் பயின்று அவர் வெளியே வந்தா என்ன நினைப்பாரு? கண்டிப்பா ஒரு கமர்ஷியல் டாக்டர் தான் இருப்பாரு. அவரை நம்பி எப்படி ட்ரீட்மெண்ட் போக முடியும்? குறைந்த மதிப்பெண் பெற்று ஒரு இன்னோவேஷனாக இருக்கக்கூடிய ஒரு மாணவர் இப்படி ஒரு முறைகேடான வழியில் குறுக்கு வழியில் சென்று மெடிக்கல் சீட் வாங்கி படிச்சிருந்தாங்கன்னா உண்மையிலேயே பெரிய அவர் எக்ஸ்பர்ட் டாக்டராக இருக்க முடியுமா? கண்டிப்பாக முடியவே முடியாது. அப்படிப்பட்ட டாக்டர்கள் வந்தாங்கன்னா, ஏங்க நாங்கள் எம்பிபிஎஸ் வாங்குறதுக்கே நாற்பது லட்சம் கொடுத்தாங்க எம்பிபிஎஸ் வாங்கினோம், எம்எஸ் வாங்குறதுக்கு ரெண்டு கோடி கொடுத்து வாங்குங்க, அப்போ நாங்கள் சம்பாதிக்க தானே வந்திருக்கிறோம் என்ற மனப்பான்மையில் அவங்க வேலை செஞ்சாங்கன்னா அப்போ நோயாளிகளுடைய கதி என்ன, அவருடைய உயிர் என்ன ஆகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகிறது.
மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா என்ற ஒரு அமைப்பு இதெல்லாம் கட்டுப்படுத்தி ஒரு நல்ல மருத்துவ கல்வி தரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில இடங்களில் ரெய்டு பண்ணி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இல்லை, நல்ல போதிய மருத்துவர்கள் இல்லை, அந்த எக்ஸாம் அந்த மருத்துவமனை செக் பண்ணும் போது மட்டும் வேற டாக்டர் கொண்டாந்து வச்சுட்டு ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி அந்த லைசன்ஸை சஸ்பெண்ட் பண்றாங்களே தவிர பை அண்ட் லார்ஜ் பார்த்தோம்னா பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ் மருத்துவ சேவைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். இப்போ உயிர்களை பணயம் வைத்து நாம் போறதுக்கு நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இதை விட அவங்க கார்ப்பரேட் மருத்துவமனைகள் என்று ஆரம்பித்து பொதுமக்கள் வந்து பணத்தை கொள்ளையடிக்கிறார்கள் என்பது உண்மை என்று நிறைய புகார் இருக்கு. ஆனாலும் கூட நான் நம்பலைங்க, இன்னமும் டாக்டர் புனிதமானவர்கள் தான், டாக்டர்கள் மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்புக்கு உள்ளானவர்கள் தான், மிக நல்ல டாக்டர் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு நான் நம்புறேன். அப்போ நீங்க?